வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரையானது சங்கராபுரம் தொகுதியில் நடைபெற்றது. அப்போது கடல் அலை வெள்ளம் போல் கூடிய மக்களிடையே அவர் எழுச்சி உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், கஷ்டங்களை எல்லாம் போக்கும் கங்கை முத்துமாரியம்மன் அருள் புரியும். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது பெரும் திரளென கூடிய பொதுமக்கள் ஆரவாரத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. கிழக்கு தொடர்ச்சி மலையின் பழமையான பகுதிகளில் ஒன்றான கல்வராயன் மலைப்பகுதி அமைந்துள்ள தொகுதி. கடந்த ஆண்டு தமிழகத்தில் கள்ளச்சாராயம் விற்று 22 உயிரிழப்புகள் ஏற்பட்ட பிறகும் கல்வராயன் மலைப்பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கும் காணொலி வெளியான பின்னரே காவல்துறைக்கு இந்த செய்தி தெரிய வருகிறது. தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு செயல்பாடு எத்தனை தூரம் செயலிழந்துள்ளது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்றும் அவர் பேசினார். தமிழகத்தில் சுமார் 7 லட்சம் மலைவாழ் பழங்குடி மக்கள் உள்ளனர். பிரதம மந்திரியின் பழங்குடியினர் மேம்பாட்டுத் திட்டத்திற்கு 2021 2026ஆம் ஆண்டு வரை மத்திய அரசு ஒதுக்கியுள்ள நிதி 26,135.46 கோடி ரூபாய். பழங்குடியினருக்கான மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் 2018 முதல் 2021ஆம் ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதி 1425.18 கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 8 ஏகலைவா மாதிரி உறைவிடப் பள்ளிகள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றில் 6 பள்ளிகள் கடந்த 10 ஆண்டுகளில் திறக்கப்பட்டு 2867 மலைவாழ் பழங்குடி மாணவர்கள் பயின்று வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தொகுதி கல்வராயன் மலையில் உள்ள வெள்ளிமலை கிராமத்தில் ஏகலைவா மாதிரி பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளிகளுக்கு மத்திய அரசு 8.67 கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. இங்கு வழங்கப்படும் உயர்தரமான கல்வியால் கடினமான நுழைவுத் தேர்வுகளில் ஒன்று IIT JEE நுழைவுத் தேர்வில் கூட தமிழகத்தில் உள்ள ஏகலைவா மாதிரி உறைவிட பள்ளி மாணவர்கள் 15 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகள் வருமானத்திற்காக இதுபோன்ற ஏழை எளிய மாணவர்களுக்கான நவோதயா பள்ளிகளை தமிழகத்தில் வரவிடாமல் திமுக தடுத்துக் கொண்டிருக்கிறது. 50 ஆண்டுகளாக 5 முறை ஆட்சியிலிருந்த திமுக தொடங்கிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் வெறும் 5. கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரிகள் 15. திமுகவினர் மற்றும் தனியார் நடத்தும் மருத்துவக் கல்லூரிகள் வருமானத்திற்காக ஏழை மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி வாய்ப்பளிக்கும் நீட் தேர்வில் அரசியல் செய்கிறது திமுக. பாரத பிரதமர் வழங்கிய 11 மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 50,030 பேருக்கு பிரதமரின் வீடு திட்டம் மூலமாக வீடு, 1,51,824 வீடுகளில் குழாயில் குடிநீர், 1,74,938 வீடுகளில் இலவச கழிப்பறைகள், 66,512 பேருக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, 1,97,714 பேருக்கு 5 லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு, 1,81,648 விவசாயிகளுக்கு PM Kisan நிதியின் மூலமாக வருடம் 6,000 ரூபாய், முத்ரா கடன் உதவி 512 கோடி ரூபாய் என மத்திய அரசு நலத்திட்டங்கள் லட்சக்கணக்கான மக்களை சென்றடைந்துள்ளன என்றும் அவர் பேசினார். 10 ஆண்டுகளாக மத்தியில் ஊழலற்ற நேர்மையான நல்லாட்சி வழங்கிக் கொண்டிருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அமைத்த சந்தர்ப்பவாத இந்தி கூட்டணியில் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டார். பஞ்சாப் மாநிலத்தில் ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று கூறிவிட்டது. பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தான் இந்தி கூட்டணியை தொடங்கியவர். தற்போது அவரே அந்த கூட்டணியில் இல்லை. இவர்களின் சந்தர்ப்பவாத கூட்டணி தேர்தல் வரும் வரை கூட தாங்கவில்லை என்றும் அவர் பேசினார். எனவே வரும் பாராளுமன்ற தேர்தல் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான தேர்தல், இளைஞர்கள் பெண்களின் முன்னேற்றத்திற்கான தேர்தல். 10 ஆண்டுகளாக நேர்மையான நல்லாட்சி வழங்கிக் கொண்டிருக்கும் பாரத பிரதமர் மோடி அவர்களை ஆதரிப்போம். ஊழல் குடும்ப கட்சிகளை தமிழகம் முழுவதும் புறக்கணிப்போம் என்று எழுச்சி உரையாற்றினார்.